வணக்கம். இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக பிரித்ததற்கு ரணில் இப்போது அனுபவிக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கொலை மிரட்டல் விடுப்பு. வித்யா கொலை வழக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. புதையல் தோண்டிய பிரதி போலீஸ் மா அதிபர் கைது. கைது செய்யப்பட்டு கொழும்பு அழைத்துச் செல்லப்படும் பிள்ளையானின் மற்றுமொரு சகா. இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக பருத்தித்துறையில் போராட்டம். சர்ச்சை யூடியூபருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிரடியாக நீக்கம். ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய சென்றதாக கூறப்படும் விடயத்தில் உண்மையில்லை. யாழில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்களுக்கு இழைத்த துரோகத்திற்கு இறைவன் அளித்த தண்டனையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் இருக்க காரணம் என கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரசேகரன் ராஜன் தெரிவிக்கின்றார். கல்முனை ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கவர் மேலும் கருத்து கூறுகையில், ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்குத்தான் பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் இருந்தாரே அன்றி எமது தமிழ் சமூகத்திற்கு துரோகம் செய்திருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் எமது கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தீர்வு ஒன்றினை பெற்றுத் தருமாறு நாடாளுமன்ற கட்டிடத் தொகுதியில் அவரின் காலில் விழுந்து கேட்டபோது இரவோடு இரவாக உடனே செய்து தருகிறேன் என்று கூறி அதை செய்து தரவில்லை. இது தவிர இன்னும் ஒரு பாரதூரமான விடயம் ஒன்று இருக்கிறது. எமது இனத்திற்காக போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை நரித்தந்திரத்தை பயன்படுத்தி இரண்டாக பிரித்தவர் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். இவருக்கு இன்று ஆண்டவர் ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறான். இந்த தண்டனை தமிழர்களாலோ முஸ்லிம்களாலோ அவருக்கு வழங்கப்படவில்லை. அது அவருக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட தண்டனை. அவருடைய இனம் சமூகத்தாலேயே அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்த விடயத்திற்கு கடவுள்தான் பதில் கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை மிரட்டல் குறித்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் தகவல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டது. கடுவெல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபா தர்ஷன் மற்றும் சிலர் இணைந்து இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொல்ல வேண்டும் என்ற கோஷத்தை உள்ளடக்கிய பதிவொன்று இணையத்தில் பகிரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரச பணத்தை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுடன் நாளைய தினம் வரையில் அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு சிவலோகநாதன் வித்யா கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணையை நவம்பர் ஆறாம் திகதிக்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனுக்கள் தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேனா, நீதிபதிகள் அச்சல வெங்கப்புலி, சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நான்கரை ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு விசாரணையின் போது மேன்முறையீட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கு தொடர்பான தமிழ் மொழிபெயர்ப்புகளை பெற நான்கரை ஆண்டுகளுக்கு மேலாக ஆனதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி மேன்முறையீட்டு விசாரணைக்கு முன்கூட்டியே திகதியை ஒதுக்குமாறு பிரதிவாதி வழக்கறிஞர் நீதிமன்றத்தை கோரினார். இதற்கு பதிலளித்த தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன விரைவான விசாரணையை உறுதி செய்வதற்காக மேன்முறையீடுகளுக்கு ஒரு திகதி வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். எனவே மேன்முறையீட்டு மனுக்களின் விசாரணையை நவம்பர் ஆறாம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் உதித லியனகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த போலீஸ் மா அதிபரின் மனைவி உட்பட எட்டு பேரை அனுராதபுரம் போலீசார் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து தாம் பிரதி போலீஸ் மா அதிபர் என்றும் தமது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு கிரான் பிரதேசத்தில் வைத்து பிள்ளையானின் இன்னொரு சகாவான சின்னத்தம்பி என அழைக்கப்படும் பூபால பிள்ளை என்பவரை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர். கடந்த ஏப்ரல் எட்டாம் திகதி பிள்ளையான் என்றழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ராயாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் பிள்ளையானை அவரது மட்டக்களப்பு காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை நடந்து வருகிறது. இந்த நிலையில் அந்த காலப்பகுதியில் கிரான் பகுதியில் இயங்கி வந்த டிஎம்பிபியின் முகாமின் பொறுப்பாளராக இருந்து வந்துள்ள அந்த பகுதியைச் சேர்ந்த சின்னத்தம்பி என அழைக்கப்படும் பூபால பிள்ளை என்பவரை நேற்றைய தினம் மாலை கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் கைது செய்து கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளனர்.
இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக பருத்தித்துறை நகரசபையின் ஏற்பாட்டில் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் பருத்தித்துறை துறைமுகத்தடியில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஆரம்பமாகி வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை சென்றுள்ளது. பருத்தித்துறை நகரை மீட்போம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பலரும் தமது ஆதரவை வழங்கியிருந்தனர். கட்சிகள் தமது முழுமையான ஆதரவை வழங்கிய போதும் தேசிய மக்கள் சக்தியினர் மட்டும் பங்களிப்பு செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் சர்ச்சையை கிளப்பியிருந்த யூடியூபர் சுதத்த திலகசிறிக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி காவல்துறையில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து திலகசிறிக்கு முன்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அவரது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை என்று புலனாய்வு அறிக்கைகள் முடிவு செய்ததை தொடர்ந்து பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னதாகவே அவர் உறுதியாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என யூடியூபர் சுதத்த திலகசிறி வெளியிட்ட காணொலிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அவரின் குறித்த காணொலிக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சியால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த முறைப்பாட்டுக்கமைய காவல்துறையினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட பிரதமர் ஹரணி அமரசூரிய சென்றிருந்ததாக வெளியான செய்திகள் போலியானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவின் ஊடகப் பிரிவு இது போலியான செய்தி என்பதை எமது ஊடகத்திற்கு உறுதிப்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி எதிர்வரும் முதலாம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து பணிகளை ஆரம்பித்து வைப்பார் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவிக்கின்றார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பிமல் ரட்நாயக்க இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்காக எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்திற்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார்.